ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பஹல்காமில் கடந்த 22ஆம் தேதி இந்து மதத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளை தேடி தேடி பயங்கரவாதிகள் கொடூரமாக சுட்டுக் கொன்றனர். அப்போது பயங்கரவாதிகளை நேருக்கு நேராக எதிர்த்தது ஒரு முஸ்லீம். அவர் SyedAdilhussainshah, வயது 30. பஹல்காமில் சுற்றுலா பயணிகளை குதிரை சவாரி செய்ய வைப்பது இவர் தொழில். வெறித்தனமாக சுட்ட ஒரு பயங்கரவாதியிடமிருந்து அவர் துப்பாக்கியை பிடுங்க முயன்றபோது அவரை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றனர். கழுத்து, மார்பு, தோள்பட்டையில் குண்டுகள் துளைத்திருந்தன. தன் உயிரை பொருட்படுத்தாமல் சுற்றுலா பயணிகளின் உயிரை காக்க நினைத்த சையது ஆதிலின் வீரத்தை மொத்த நாடே பாராட்டுகிறது. அவரது இறுதிச் சடங்கில் முதல்வர் ஒமர் அப்துல்லா உட்பட பல தலைவர்கள் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். மொத்த குடும்பத்துக்கும் தன் உழைப்பால் சோறு போட்டவர் சையத் ஆதில் ஹுசைன். அவரை பறிகொடுத்துவிட்டு பெற்றோர் நிலைகுலைந்து போயிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உதவியை செய்து தருவதாக முதல்வர் ஒமர் உறுதியளித்துள்ளார். பஹல்காமிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹபட்னர் கிராமத்தில் சையத் ஆதில் ஹுசைனின் வீடு சோகத்தில் மூழ்கியிருந்தது. பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திய போது சையத் ஆதிலின் அப்பா போன் செய்துள்ளார். வீட்டுக்கு வரும்போது அரிசி வாங்கி வரும்படி சொல்வதற்காக போன் செய்தார். ஆனால் சையத் ஆதில் போனை எடுக்கவே இல்லை. சுற்றுலா பயணிகளை சவாரி ஏற்றி செல்வதில் பிஸியாக இருப்பான் என நினைத்து விட்டு விட்டார். ஆனால் உண்மையில் பயங்கரவாதிகளின் குண்டுகளுக்கு சையத் ஆதில் இரையாகியிருந்தார். சையத் ஆதிலுக்கு 2 தங்கைகள். ஒருவர் பெயர் ரயீஷா, இன்னொருவர் பெயர் அஸ்மத். அண்ணனை நினைவு கூர்ந்து தங்கைகள் அழுதபடி பேசினர். அவரை பயங்கரவாதிகள் 3 முறை சுட்டுள்ளனர். என் அண்ணனை கொன்ற பயங்கரவாதிகளையும் சுட்டுக் கொல்ல வேண்டும் என கோபத்துடன் கூறினார் அஸ்மத். ரொம்ப பாசமான அண்ணன், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, வாங்கிட்டு வரேன்னு கேட்பான். இனி யார் அந்த மாதிரி என்கிட்ட பாசமா இருப்பாங்க என கூறியபடி அழுதார் அஸ்மத்.
इन आतंकियों के लिए क्या कहना चाहेंगी जिन्होंने आपके भाई को आपसे छीन लिया?
इनको भी ऐसे ही होना चाहिए जैसे मेरे भाई को किया इन लोगों ने, 3 गोलियां मारी। क्या करेंगे? अब कहाँ से ढूंढेंगे भैया को? बहुत प्यार करता था वो मेरे से। जब कहीं निकलता था तो पहले मुझे बुलाता था, असमत मैं जाऊंगा, ये करूंगा, वो करूंगा, कुछ लाना है आपके लिए, बच्चे कहाँ हैं, बच्चों को दिखाए, ये करेंगे वो करूंगा, बच्चों के लिए कुछ लाऊंगा। अब कौन ला के देगा हम लोगों को?
आपके भाई की शहादत पर पूरे 140 करोड़ भारतवासियों को गर्व है कि उसने इन तमाम सैलानियों के जान को बचाने का प्रयास किया।
अपनी जान ही दे दी उसने, बहन भाइयों को बचाने के लिए उसने अपनी जान ही दे दी।
அன்றைய தினம் ஆதிலை வேலைக்கு போக வேண்டாம் என சொன்னோம். ஆனால் இன்று போயிட்டு நாளைக்கு லீவு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சென்றான் என கண்கலங்கியபடியே நினைவு கூர்ந்தார் இன்னொரு தங்கை ரஹீஷா.
हमारे परिवार की बहुत बुरी हालत बन गई थी। जैसे ही हमने अपने भाई के बारे में सुना तो हमें बहुत दुख हुआ।
आदिल क्या करता था, कितने पैसे कमाता था
यही दिन का 300 रुपये कमा लेता था।
और क्या काम करता था?
यही घोड़े चलाता था, मजदूरी करता था।
कई लोग बता रहे हैं कि उस दिन आपकी बड़ी बहन ने मना किया आदिल को कि मत जाओ।
जी, बोलने लगा कि आज जाऊंगा, मुझ में इतनी हिम्मत ही नहीं है काम करने की, आज जाऊंगा कल घर बैठूंगा, कल नहीं जाऊंगा। जब हमने सुना तो वो अपनी जान ही खो बैठा। तो फिर।